அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வித்யமீனாட்சி. நான் திருச்சியிலிருந்து பேசுகிறேன். என்னுடைய ஊர் திருச்சியாக இருந்தாலும் எங்களோட பூர்வீகம் சொல்லக்கூடிய ஊர் அப்படின்ட்டு பார்த்தோம்னா அது திருநெல்வேலி மாவட்டம் அம்பை தாலுகா பிரம்மதேச கிராமம் அப்படின்னா எங்களோட சொந்த ஊர். எங்களோட குலதெய்வ சுவாமி அப்படின்னா பிரம்மதேச இதுல இருக்கக்கூடிய கைலாசநாதர் சமேத பிரகன்நாயகி தாயார். அதே மாதிரி எல்லசாமி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து நாலாயிரத்து அம்மன் தான். நம்ம வந்து இப்ப என்ன பார்க்க போறோம்னா கொலு பார்க்க போறோம். நம்ம வந்து கொலுல வந்து ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு விதமான கதையை வந்து நம்ம வரக்கூடிய பசங்களுக்கும் பெரியவங்களுக்கும் சொல்றோம். அதே மாதிரி இந்த வருஷம் என்னென்ன மையமா வச்சிருக்கோம்னா திருச்சி மலைக்கோட்டையும் அதே மாதிரி வந்து நம்ம பாரத தேசத்துல எல்லாமே இருக்கு அப்படிங்கறத வந்து காமிக்கிறத மையமா வச்சு நம்ம இப்ப கொலுவை பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்ப என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா navarathiri golu. இந்த வருஷம் நம்ம வந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு வருஷம் நம்ம பசங்களுக்கு வந்து ஒவ்வொரு வித கதையை வந்து தெரிவிக்கிறோம் navarathri மூலியமா. அதே மாதிரி இந்த வருஷம் என்ன தத்துவத்தை தெரிவிக்க போறோம் அப்படின்னா நம்ம பாரத தேசம் சொல்லக்கூடிய இந்தியாவில வந்து எல்லா விஷயங்களும் இருக்கு. நம்ம இந்தியாவை தவிர வேற எங்கேயுமே இல்லாத பொக்கிஷம் எல்லாம் இந்தியாவில இருக்கு. நம்ம பசங்க வந்து நம்ம நாட்டுல பிறந்ததே பெருமையா படணும் அப்படிங்கிறத வந்து நம்ம பெற்றோர்களும் தெரிஞ்சுக்கணும். நம்ம பசங்களுக்கும் அதை சொல்லி தந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து நம்மளோட பாரம்பரியத்தை கொண்டு போகணும் அப்படிங்கிறத வந்து மையமா வச்சு நம்ம இந்த வருஷம் கொலுவை பார்க்க போறோம். நம்ம இந்த கொலுவை யாரெல்லாம் பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா குட்டி பசங்க வந்திருக்காங்க. அதே மாதிரி வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்திருக்காங்க, எல்லாருமே வந்திருக்காங்க. நம்ம கொலு எங்க நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருச்சிராப்பள்ளியில நடக்குது. நம்ம திருச்சிராப்பள்ளினாலே முதல்ல நமக்கு ஞாபகம் வரக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா உச்சி பிள்ளையார். உச்சி பிள்ளையார் எங்க இருப்பாருன்னா மலை மேல இருப்பாரு. அவருக்கு கீழே யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா தாயுமானவர் சுவாமி. நம்ம தாயுமானவர் சுவாமியில என்ன ஒரு பெரிய விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா அவரை வேண்டினோம்னா நிச்சயம் குழந்தை பிறக்கும். அதே மாதிரி குழந்தை பிறந்தோடனே அவருக்கு என்ன வந்து நம்ம வந்து காணிக்கையா செலுத்துவோம் அப்படின்னு பார்த்தோம்னா வாழைத்தாரை வந்து காணிக்கையா செலுத்துவோம். எல்லா ஊர்லயும் வந்து மலை மேல யார் இருப்பாருன்னா முருகர் இருப்பாரு. ஆனா நம்ம திருச்சிராப்பள்ளியில மட்டும்தான் மலை மேல வந்து பிள்ளையார் இருக்காரு. அவருக்கு அடுத்து கீழே அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து மாணிக்க விநாயகர். தெப்பக்குளம் வந்து நம்மளுக்கு மிக அழகான ஒண்ணு. தெப்பக்குளத்தை சுத்தி வந்து நம்மளுக்கு பிள்ளையாராவே இருப்பாரு அப்படிங்கிறதுக்காக நம்ம சுத்தி பிள்ளையார் வச்சிருக்கோம். அதுக்கு அடுத்து கீழேன்னு பார்த்தோம்னா தெப்பக்குளத்தை சுத்தி நிறைய கடைகள் இருக்கும். அங்க இல்லாத சாமான்களே இல்லை. எப்படி நம்ம கொலுவுல வந்து மரத்தால உண்டான பொருள் இருக்கு, அதே மாதிரி வந்து செப்பால உண்டான பொருள் இருக்கு, சில்வர்ல இருக்கு, பிளாஸ்டிக்ல. அதே மாதிரி நம்ம கீழே திருச்சிராப்பள்ளி கீழே அந்த மலைக்கோட்டை சுத்தி எல்லா கடைகள்லயும் எல்லாமே இருக்கு அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த இது வச்சிருக்கோம். எப்படி உலகம் தோன்றி நம்ம வந்து ஒவ்வொரு அவதாரமா கடந்து பெருமாள் இதுல வரோமோ அதே மாதிரி கடைசி அவதாரமா நம்ம எதுல இருக்கோம்னா கலியுகம் கூடிய சொல்லக்கூடிய கல்கி அவதாரத்துல இருக்கும். எப்படி பெருமாளுக்கு 10 அவதாரமோ அதே மாதிரி அவரோட மனைவியான அம்பாள் சொல்லக்கூடிய லட்சுமிங்கான தாயாருக்கும் 8 அவதாரமா சொல்லக்கூடிய அஷ்ட அம்பாள்கள் லக்ஷ்மி அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். எப்படி நம்ம வந்து திருச்சிராப்பள்ளியில் வந்து மலைக்கோட்டை மட்டும் அழகு இல்லை, அடுத்த அழகு அப்படின்னு பார்த்தோம்னா காவேரிக்கு இக்கரையில் அழகாக காட்சி கொடுத்துட்டு இருக்கக்கூடியவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீரங்க பெருமாள் அப்படிங்கிறவங்க. ஸ்ரீரங்க பெருமாளோட கூட யார் இருப்பான்னா ஸ்ரீரங்க பெருமாள் வந்து சயன கோலத்தில் இருப்பா. அவர் கூடயே மகாலட்சுமி தாயார் இருக்காங்க. அதே மாதிரி அவரோட கோயிலில் வந்து ஆண்டாள் சன்னதி வந்து ரொம்ப பார்க்க அவ்வளோ அருமையாக இருக்கும். மார்கழி மாசத்துல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அழகாக அலங்காரம் பண்ணுவாங்க அந்த பாவல் நோன்புக்கு ஏத்தாப்புல அப்படிங்கிறதும். அதே மாதிரி நம்ம ஸ்ரீரங்க கோவிலில் வந்து ராமானுஜர் இருக்கார். அவர் தான் நமக்கு ஓம் நமோ நாராயணான்ற விஷயத்த சொல்லி கொடுத்தாரு. அதே மாதிரி ஸ்ரீரங்கம் பக்கத்துல இருக்கிற கோயில் அப்படின்னு பார்த்தோம்னா ராகவேந்திரர் கோயில். திருச்சியில இது மட்டுமா அழகு, அதுக்கு அடுத்த அழகு அப்படின்னு பார்த்தோம்னா அகிலாண்டேஸ்வரி சுவாமி. அகிலாண்டேஸ்வரியோட யார் இருப்பாங்கன்னா ஜம்புகேஸ்வரர். நம்ம அந்த அகிலாண்டேஸ்வரி கோயிலில் மட்டும்தான் மத்தியானம் 12 மணிக்கு கோபூஜை நடக்கும். இந்த கோமாதா யார் அப்படின்னா அம்பாலே வந்து கோமாதாவா வந்து சுவாமிக்கு வந்து பூஜை பண்ற ஐதீகத்துக்காக நம்ம இந்த இது வச்சிருக்கோம். அடுத்து நம்ம ஸ்ரீரங்கத்துக்கு கீழே சுத்தியில அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய கல்யாண மண்டபங்கள் இருக்கு. கல்யாண மண்டபம்னாலே இப்ப கல்யாணத்துல சொந்தக்காரங்களுக்கு இணையா யார் இருக்காங்களோ உங்களே மாதிரி இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் தான் முழுக்க இருக்காங்க. அதே மாதிரி எல்லாமே நம்ம கான்ட்ராக்ட்ல விட்டாலும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து நமக்காக அவ்வளோ விஷயம் சேரிட்டேபிளா இருக்கட்டும் எல்லா விஷயத்தையுமே நமக்கு செஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. நம்ம வந்து நவராத்திரியில இருக்கோம். நவராத்திரினாலே யார் முதன்மை அப்படின்னு பார்த்தோம்னா துர்கா, லக்ஷ்மி, saraswathi. துர்கை வந்து நம்மளுக்கு வீரத்தை கொடுக்காங்க, லக்ஷ்மி வந்து நம்மளுக்கு செல்வத்தை கொடுக்குறாங்க, saraswathi நம்மளுக்கு கல்வியை கொடுக்காங்க. saraswathi யோட குருவே யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அயக்ரீவர் அப்படிங்கிறது. நம்ம வந்து தேங்காய் எதுக்கு வச்சு கலசமா வைக்கிறோம்னா நம்ம வாழ்க்கை எல்லாருக்கும் பூர்ணமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கலசம் வைக்கிறோம். அதே மாதிரி திருவிழா காலத்துல மாவிளை வைக்கிறது வந்து நமக்கு நிறைய ஆக்சிஜன் கிடைக்கணும், கூட்டத்துல நமக்கான மூச்சுத்திணறல் வரக்கூடாது, நிறைய ஆக்சிஜன் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம மாவிளை வச்சு வழிபடுறோம். நம்ம திருச்சி ஒரு அழகுனா அதுக்கு அடுத்து கோவில் நகரமா இருக்கக்கூடிய ஒரு அழகு அப்படின்னு பார்த்தோம்னா காஞ்சிபுரம். காஞ்சிபுரம்ல வந்து நம்மளுக்கு உலகளந்த பெருமாள் இருக்காரு. 40 வருஷத்துக்கு காட்சி கொடுக்கக்கூடிய அத்திவரதர் சுவாமி இருக்காரு. நிறைய சிவன் கோயில் இருக்கு, பிள்ளையார் கோயில் இருக்கு, கிருஷ்ணர் கோயில் இருக்காங்க. அதுக்காக இவங்க எல்லாம் வச்சிருக்கோம். நமக்கு பக்தி அப்படிங்கிறது வந்து 6 மார்க்கமா வழிவகுத்தவர் அப்படின்னாலே ஆதிசங்கரர். அவர் வழியா வந்தவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து மகாபெரிவர். இவர் வந்து நம்மளுக்கு ஸ்ரீராம ராமன் சொன்னாலே நமக்கு அவ்வளோ நிறைய நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்ப இருக்கிற காலகட்டத்துல நம்ம வீட்டுல வந்து இது எதுவுமே இல்லை, அம்மிக்கல் ஆட்டுக்கல் இது எதுவுமே இல்லாதனால நம்ம ரொம்ப பலவீனமா இருக்கோம். அது மாதிரி இல்லாம நம்ம இன்னும் அடையணும் அப்படின்னா இதுல ஏதாச்சும் மண்பானையில சமையல் பண்ணி சாப்பிடணும், அதே மாதிரி அம்மிக்கல்ல ஏதாச்சும் ஒரு வேலை செய்யணும் அப்படிங்கிறதும். அதே மாதிரி வந்து இப்ப நிறைய இடத்துல நம்ம வேலை பளுவா இருக்கிறதுனால ஸ்விக்கி சொமேட்டோல ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோம். அதையும் தாண்டி நம்ம வீட்டுல வந்து நம்ம கை நிறைய சமைச்சு சாப்பிடணும். அதே மாதிரி நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற செட்டியாரப்பன் செட்டியார் அவங்க கிட்டயும் நம்ம வந்து பொருள் வாங்கி செஞ்சோம்னா நம்மளால அவங்க வியாபாரமும் முன்னாடி நிற்கும் அப்படிங்கிறதும், நம்ம வீட்டில் வந்து பைரவரை வளர்க்கணும். ஏன்னா நம்ம வீட்டுக்கு ஒரு காவல் அப்படிங்கிறவங்க யாருன்னா பைரவர், அவங்களையும் நம்ம வளர்க்கணும் அப்படிங்கிறது. நம்மளோட வீடு வந்து இதுக்கு அடுத்து எப்படி அழகாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வீட்டில் எந்நேரமும் வந்து பூஜை பண்ணுறதுக்காக திருவிளக்கு வைக்கிறோம். இந்த திருவிளக்கு வந்து அந்த ஜோதி மூலியமாக நம்ம மனசும் ஒன்றிணைக்கும். நம்ம எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நம்ம ஜோதியை பார்த்து வழிபடும் போது நம்ம மன திருப்தி வந்து அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி வந்து சுவாமி கிட்ட வந்து அம்பாள் ஒரு தடவை கேட்பாங்க, நான் நிறைய பெரிய பெரிய அவதாரமாக எடுத்துறேன், எனக்கு ஒரு சின்ன அவதாரம் எடுப்புக்க வந்து ஒரு வழிவகுப்பா அப்படின்னு சொல்லும் போது சுவாமியே சொல்லுவாங்க, நீ வந்து சின்ன குழந்தையா ஒரு 5லேருந்து 7 வயசு குழந்தையா எடுத்து எல்லாருக்கும் நன்மை செய்ய அப்படின்ட்டு சொல்லி கொடுத்த அவதாரம் தான் வந்து நம்மளுக்கு பாலா திரிபுர சுந்தரி. நம்ம எப்படி வந்து பிள்ளையார் வந்து எல்லாத்துலேயுமே வாசம் செய்வார், அவருக்கு வந்து மஞ்சள் பிள்ளை வச்சாலும் வாசம் செய்வார், சாணத்தில் வச்சாலும் வாசம் செய்வார். ஆனால் நம்ம அம்பாளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து புஷ்பம் அதிகமாக கொடுக்க கொடுக்க அவங்களுக்கு அவ்வளோ திருப்தியாக இருக்கும். அதனால தான் நம்ம அம்பாளை போற்றி வழிபடும் போது கதம்பவன வாசினி, கதம்ப குசும பிரியான்ட்டு அவங்கள அவ்வளோ அருமையாக நம்ம வர்ணிக்கிறோம். அது பண்ணும்போது அவங்களுக்கும் வந்து பக்தர்கள் இவ்வளோ அருமையாக செய்கிறாங்கன்ட்டு வந்து மனம் குளிர்ந்து நம்மளுக்கு இது பண்ணுவாங்க. அடுத்து நம்மளோட வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப அழகான கோயில், நம்மளோட நம்ம திருச்சி, நம்ம சவுத் இந்தியன்ஸ் மட்டும் இல்லாமல் நார்த் இந்தியன்ஸும் வந்து பார்க்கக்கூடிய கோயில் அப்படின்னு பார்த்தோம்னா மதுரை மீனாட்சி. மீனாட்சினாலே நமக்கு ஞாபகம் வரக்கூடியது சித்திர திருவிழா. அதில் வந்து சித்திர கல்யாணம் அவ்வளோ அமோகமாக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு ஒரு பாட்டே இருக்குது, மீனாட்சி கல்யாண வைபோகம்ட்டு ஒரு பாட்டே இருக்குது. அதில் அவரோட சமையல் வந்து மீனாட்சி கல்யாணத்தோட சமையல் வந்து ஈடிணை எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து அவங்களோட சமையலில் காய்கறிகள் பழங்கள் எல்லாமே அருமையாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த இது வச்சுருக்கோம். எப்படி வந்து நம்மளோட இதை வந்து நார்த் இந்தியன்ஸ் வந்து பார்க்குறாங்களோ அதே மாதிரி நம்ம கர்நாடக இசைக்கு வந்து உயிர் மூச்சாக கொடுத்தவங்க வந்து முத்துசுவாமி தீட்சிதர், ஷாமா சாஸ்திரிகள், தியாகராஜர். இவரோட வைபவத்தையுமே வந்து நம்ம திருவாரூர்ல வந்து அவ்வளோ அருமையாக எடுத்து செய்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது எப்படி சவுத்தில் இவ்வளோ அழகாக நடந்துட்டு இருக்கோ அதே மாதிரி நம்ம கல்யாணம் அப்படின்ட்டு அடுத்த ஞாபகம் வந்தால் திருப்பதி பெருமாளோட கல்யாணம் தான். திருப்பதி பெருமாள் பத்மாவதி தாயாரை கல்யாணம் பண்ணுறதுக்காக குபேரர்கிட்டயே கடன் வாங்கி பண்ணுறாங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்திலையும் நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம் நடந்தாலும் நம்மளும் இப்படி கடன் வாங்கி பண்ணணும். இதுக்கு ஒரு உதாரணமாகவே நம்ம திருப்பதி பெருமாள் இருக்கார் அப்படிங்கிறத நினச்சிக்கிறோம். எப்படி நம்ம சவுத்தில் இவ்வளோ பூஜை பண்ணுறோமோ அதே மாதிரி நார்த்தில் ஒரு பூஜை அப்படின்னு பார்த்தோம்னா சத்யநாராயண பூஜை. அதே மாதிரி நார்த் இந்தியன்ஸ் ரொம்ப அழகாக வழிபடக்கூடியவங்க அப்படின்னு பார்த்தோம்னா கிருஷ்ண பெருமாள். அவங்க வந்து கிருஷ்ணர் வழிபடும் போது அவங்க மெய் மறந்து, அவங்களே மெய் மறந்து ரொம்ப அழகாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக அந்த பொம்மை நமக்கு உதாரணமாக காமிக்குது. இப்போ இருக்கிற பசங்க யாருமே பெரியவங்க சொல்லி கேட்கறது இல்லை. எதா இருந்தாலும் இன்டர்நெட் சோஷியல் மீடியாவில் இருக்கிறத சொல்கிறத மட்டும்தான் கேட்குறாங்க. ஆனால் அதை வந்து மாற்றணுங்கிறதுக்காக பிள்ளையாரே யோசிக்கிறார், இந்த இருக்கிற பசங்களை எப்படிடா திருத்தி நம்ம வழிவகுக்கணும் அடுத்த தலைமுறைக்கு அப்படிங்கிறதுக்காக அந்த பிள்ளையார் செட்டு நம்மளுக்கு வலியுறுத்துது. இதுக்கு அடுத்து நம்ம தலைமுறையில இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நமக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம பசங்களுக்கு யார் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஒரு அரசுக்கு எடுத்துக்காட்டாக மனுநீதி சோழனோட கதையே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, மனுநீதி சோழன்ல அவரோட வாயிற்காவலில் யார் தப்பு செஞ்சாலும் வந்து மணி அடிக்கணும். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆகும், மாடு வந்து மணி அடிக்கும். என்னடா ஒரு மாடு வந்து மணி அடிக்குது, என்னடா தப்பு நடந்திருக்கு அப்படின்ட்டு வந்து காவலனை கூப்பிட்டு கேட்டு விசாரிக்கும் போது சொல்லுவான், இந்த மாதிரி உங்களோட பையன் வந்து என் மாடை வந்து கண்ணுக்குட்டி ஏற்றி கொன்னுட்டான், இந்த கன்று வந்து மாஞ்சிருச்சு, அதனால வந்து மாடு வந்து இதுக்கு ஒரு தீர்வு கொடுக்க சொல்லுது, நீங்க என்ன தீர்வு கொடுக்குறீங்க ராஜா அப்படின்னு கேட்டோன்னே, தப்பு என் பையனே செஞ்சாலும் தப்பு தப்பு தான், அதனால அந்த தேரை ஏற்றி என் பையனே கொன்றணும் அப்படிங்கிறத வந்து அவர் சொல்றாரு. இது மூலியமா இந்த சோழ அரசு மூலியமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தவறு செஞ்சாலும் யார் செஞ்சாலும் தட்டி கேட்கணுங்கிற விஷயத்த நம்ம பசங்களுக்கு சொல்லணும், நம்மளும் அதை கடைபிடிக்கணும் அப்படின்ட்டு. அடுத்தது நம்ம பார்த்தோம்னா, இந்த வருஷத்துல நம்ம எல்லாரோட பல பல ஆயிரக்கணக்கான மக்களோட ஆசை நிறைவேறினது அப்படின்னு பார்த்தோம்னா ஜனவரி 22 நம்ம எல்லாருக்கும் கிடைச்ச அயோத்தியில ராம ஜென்மபூமி. அயோத்தி ராம ஜென்மபூமி என்னதான் இருந்தாலும், ராமாயணம் பெரிய காவியம் ஒரு கதையா இருந்தாலும், சீதா மாதா வந்து அந்த மான மாரீச்சனா பார்த்ததுனால தான் அடுத்து ராவண வதம் எல்லாமே நடந்தது. அந்த ராவண வதனால தான் நமக்கு வந்து ராமாயணங்கிறதும் கிடைச்சது, ஆஞ்சநேயருங்கிற ஒரு சுந்தர காண்டமும் நமக்கு கிடைச்சது. ஆனா நம்ம ராமருக்கு வந்தோட கதைகள் எல்லாமே காட்டுல நடந்தது. அந்த காட்டுல இருக்கிற அணிலா இருக்கட்டும், ராமருக்கு வந்து பாலங்கட்டுக்கு கொடுக்க குரங்கா இருக்கட்டும், ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விலங்குகிட்டையும் அவர் அவ்வளோ அன்பா இருந்தார். அதே மாதிரி நம்ம எல்லா உயிரினத்துக்கிட்டையும் நம்ம அன்பா இருந்தா முனிவர்களோட கடவுளோட ஆசை நமக்கு அதிகமா கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து ராமாயணத்துலேருந்து தெரிஞ்சுக்கிறோம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம வெளியிலன்ட்டு போனாலே முழுக்க டிராஃபிக்காக இருக்குது. எங்கே போனாலும் நம்ம ஒரு டிராஃபிக்கை தாண்டி தான் போகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வெஹிக்கல்ஸ்லாம் அடுத்தடுத்து அரேஞ்ச் ஆகி இருக்குது. அதையும் தாண்டி நம்ம பசங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்கணும்னா, நம்மளோட லீவில் நம்ம சொந்த ஊருக்கு போய் இந்த விவசாயம் செய்யக்கூடியது இப்படிலாம் இருக்குப்பா, இதெல்லாம் விவசாயம், விவசாயம் செஞ்சால் இப்படிலாம் வந்து செடி கொடிலாம் வளரும்ப்பா, நம்மளும் விவசாயத்துக்கு ஒரு முடிஞ்ச உதவி செய்யணும். என்னதான் ஐடி கம்பெனிலாம் வந்தாலும் விவசாயம் இல்லைன்னா நமக்கு சாப்பாடு கிடையாது அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லி கொடுக்கணும். அப்படிங்கிறதுக்காக நம்ம செடி கொடி வளர்த்துருக்கோம். இதையும் தாண்டி நம்ம பசங்க ஃபோன்லேயே இல்லாமல் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை, 2 வாரத்துக்கு ஒரு தடவை பார்க்லாம் போய் எல்லாரோடையும் ஜாலியாக விளையாடணும். முடிஞ்ச அளவுக்கு வெளியில் ஏதாச்சும் ஒரு கேம் விளையாடணும். ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம கிரிக்கெட் விளையாடுறோம், அது மாதிரி ஹாக்கி, அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த விளையாட்டை வந்து படிப்பையும் தாண்டி விளையாட வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த இதை பார்க்குறோம். எப்படிதான் உலகம் தோன்றி ஒவ்வொரு விதங்களாக பார்க்கறதாலும் நம்ம கடைசியாக யார்கிட்ட போய் வந்து சேருவோம் அப்படின்னு பார்த்தோம்னா சிவபெருமான் கிட்ட தான் சேருவோம். சிவபெருமான்னா ஒவ்வொரு இது எப்படி வந்து நம்ம வந்து திருவாரூர்ல பிறந்தா முக்தி, காசியில இறந்தால் முக்தின்னு சொல்றோமோ அதே மாதிரி திருவண்ணாமலையை நினைச்சாலே முக்தி, அண்ணாமலையாரை நம்ம நினைச்ச அடுத்த நிமிஷமே முக்தி கிடைச்சிரும் அப்படிங்கிறதும் திருவண்ணாமலைனாலே நமக்கு கிரிவலம் தான் ஞாபகம் வரும். 8 லிங்கங்களோட கிரிவலமும் அதே மாதிரி கார்த்திகை தீபமும் நமக்கு ஞாபகம் வரும். எப்படி கார்த்திகை தீபம் ஜோதியா இருக்கோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில எல்லாருக்கும் ஜோதியா கிடைச்சி கடவுள் அருள் கிடைக்கணும்ட்டு நான் வேண்டி வணங்கிக்கிறேன். நன்றி, வணக்கம்.